வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒருத்தன் தன்னோட தொழிலில் படு தோல்வி அடைஞ்சு தான் நடந்து வந்த வழியில் தெரு முனையில் போகிறவங்க வரவங்கள மிகுந்த வேதனையோடு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தான். அப்போது எதிரில் ஒரு குப்பை தொட்டியில் ஒருத்தர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் எடுத்துகிட்டு நிரப்பிட்டு போனார். கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் அந்த குப்பை தொட்டிக்கு தனக்கு தேவையான பாட்டிலில் எடுத்துகிட்டு நிரப்பிட்டு போனார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் வந்து தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பிட்டு போனார். அதுக்கு பின்னால் ஒரு நாய் வந்து எச்சலைய இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு போச்சு. கடைசியாக ஒரு பசு அந்த குப்பையில் கிடந்த பச்சளையை சாப்பிட்டு தான் பசியை போக்கிக்கிச்சு. இதை பார்த்த அந்த படு தோல்வி அடைஞ்ச அந்த நபர், ஒரு சின்ன குப்பை தொட்டியில் இத்தனை பேர் வாழ்கிறாங்கன்னா இந்த பரந்த உலகத்தில் என்னால் வாழ முடியாதா என்ன? நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைச்சி வாழணும்னு தன் மனசை தனப்படுத்திக்கிட்டு இனி தனக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலம் பொற்காலம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய வெற்றியேன்னு தன்னம்பிக்கையோட தான் பழைய தொழிலையே மறுபடியும் தொடங்க போயிட்டார். இந்த பரந்த உலகத்தில் நாம் அனைவருமே ஜெயிக்க பிறந்தவங்க. அதனால தோல்விங்கிறதே நமக்கு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.